ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாநதி சீரியலை பொறுத்த வரைக்கும் சரியான அப்டேட் எதுவுமே இப்போ வரைக்கும் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்கிறதுனால நான் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணி நீங்கள் எனக்கு ஆறுதலாக ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்கிற நம்பிக்கையோடு தான் அந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா அடுத்து நமக்கு ஒரு பெரிய குழப்பமான ஸ்டோரி காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அது சம்மந்தமாக நிறையா நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து ஃபோட்டோ கொடுத்துட்டாங்க, ஹிண்ட் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது எல்லாரும் நம்ம அடிக்கடி பேசி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான். இந்த சீரியல் சம்மந்தமாக இது சம்மந்தமாக இருக்க அப்டேட் சம்மந்தமாக பேசக்கூடியவங்க எல்லாருமே ரொம்ப குழப்பத்தில் தான் வந்து இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறதா நான் பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துருந்தா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் போய் பார்த்து சமாதானம் ஆகிக்கிறேன். ஆனால் அடுத்து இருக்க ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் யோசிக்க முடியுது. இந்த பிரச்சனையை இவ்வளோ தூரம் கொண்டு போகாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம பிரவீன் சார் டேரக்டரை பற்றி நமக்கெல்லாம் தெரிஞ்சதான். அவர் ஹாயாக பார்த்தா துபாய்க்கு போயிட்டார், கூடவே பார்த்தா நம்ம விஜயும் போயிருக்காரு. அந்த அப்டேட்லாம் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஆக மொத்தத்தில் நமக்கு அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியெல்லாம் பயங்கர ஃபயரிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதில் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ காவேரி எதிர்பார்த்து விஜய் வெளியில் நிற்கிறாரு. காவேரி வரதுக்கு முன்னாடியே காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்களாம் ரொம்ப கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் வந்து விஜய் கிட்ட பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அன்பரசு, பசுபதி, அஜய், ராகினி இவங்களும் வந்து இந்த பிரச்சனையில் கலந்துக்கிட்டு இப்போ விஜய் தான் கார்னர் பண்ணுவாங்க. காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி விஜய் நல்லா வந்து அதாவது கோவப்படுத்தி பேச போகிறாங்க. அதனால தான் குமரன் கூடயும் சண்டை போடுறாரு. குமரன் பார்த்தா அதே செக்குடு சட்டை தான் போட்டிருக்காரு. ஆனால் அந்த நேரத்தில் விஜய் போட்டிருக்க சட்டை வேற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இந்த சண்டை அதாவது அடுத்து வர ப்ரொமோவில் நடக்குமா, திங்கக்கிழமை நடக்குமா, இல்லை அடுத்து ஒரு நாள் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா nivin வேற இருக்காரு, பின்னாடி பார்த்தா ஒரு லாரி வேற நிற்கிது, குட்டியான நிற்கிது, வீட்டை காலி பண்ணி போகிற மாதிரிலாம் நிற்கிது. அதனால் இவங்க இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் வீட்டை காலி பண்ணி தான் வேற இடத்துக்கு கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு இருக்க டவுட் என்னன்னா, இவங்க அவசர அவசரமாக அந்த வீட்டை காலி பண்ணிட்டு எங்கே போவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருக்குது. தாத்தா வந்து பேசினா அந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லை, ஈஸியாக தீர்ந்து போயிடும். ஆனால் ஒருவேளை nivin வீட்டுக்கு போவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா nivin வீட்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா அங்கே போனால் நிறையா ஈகோ பிரச்சனைலாம் இருக்குது, அதனால் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, இந்த அவுட் ஹவுஸ்லேயே தாத்தா சொல்லி ஒரு 2 நாள் இருக்க வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடு கிடைச்சதுக்கப்புறம் போங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சமாதானப்படுத்துவாரா அப்படிங்கிற மாதிரி வேணால் கொஞ்சம் ஆறுதலுக்காக ஸ்டோரியை நம்ம யோசிச்சு பார்த்துக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் விஜய் காவேரி பிரிஞ்சிருவாங்க. ஆனால் விஜயோட ஆஃபீஸில் அதுக்கப்புறம் காவேரி ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்னோட குழப்பமோ என்னோட கெஸ்ஸிங் தான். உங்களுக்கு ஏதாவது ஒரு தெளிவான ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.